என் யூடியூப் சேனலில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துக்கமான ஒரு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நாளாகவே வந்து நம்ம எந்த ஒரு சமூக வலைத்தளங்கள் பார்த்தீங்கன்னா வயநாடை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமம் 2 கிராமம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 கிராமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முண்டக்கை என்கின்ற கிராமம், அப்புறம் வந்து சூரல் மலை என்கின்ற ஒரு கிராமம், அப்புறம் ஏதோ ஒரு கிராமம், அது பேர் வரல. கண்டிப்பாக வந்து இந்த 3 கிராமமும் ரொம்ப பாதிப்பு ஆயிட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மலைச்சரிவால் பல வீடுகள், பல உயிர்களை அந்த மலைச்சரிவால் பழி வாங்கியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்தில் இருக்க மாநிலத்தில் கேரளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு துயரம் நடந்துட்டு இருக்குது. அது ரொம்ப வந்து இப்போ வரையும் இந்த மக்களுங்க வந்து எல்லா மாநிலத்திலையும் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சமூக பணி களத்தில் பல மக்களுங்க தமிழ்நாட்டை சேர்ந்து பல பேர் போயிருக்காங்க. என்னடா இது Thirunangai Roja amma வந்து போகல அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். எனக்கு ஒரு 10 நாளாகவே வந்து ஒரு உடம்பு சரியாத காரணத்தினால நான் வந்து எங்கேயுமே போகல. பெட்டில் அட்மிட் ஆகிட்டு நான் இப்போ தான் ஒரு 3 நாளாக தான் கொஞ்சம் நல்லா நடக்கிறேன். உடம்பு சரியில்லை. அதனால தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த பதிவை போடுறேன். ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேரளா பக்கத்தில் கண்டிப்பாக வந்து இப்போ நான் வந்து அதோட ஆதித்யம், நம்ம அதோட பொருட்களை அதோட கேரளாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னும் போது கண்டிப்பாக வந்து எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டேன். ஆனால் எடுத்த பிறகு உடனடியாக நான் எல்லா அந்த பக்கத்தில் உள்ள மாநிலத்தில் சட்டமன்றத்தில் இருக்கிற வேண்டிய ஒரு சில ஆட்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு அவங்களுக்கு என்ன பொருள் தேவை, எது என்ன என்ன அவங்களுக்கு என்ன பிரச்சனை, டைரெக்டாக மக்களுங்கிட்ட கொடுக்க முடியுமா, இல்லை வந்து எங்கே போய் பொருட்களை சேர்க்கறதுன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க வந்து எனக்கு ஒரு தெரிஞ்ச நபர், இல்லை இப்போதைக்கு போதுன்ற அளவுக்கு அவங்க கிட்ட பொருட்கள் இருக்குது, கேம்பில் அதிகமாகவே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட தமிழ்நாட்டில் இருந்து சில பொருட்கள்லாம் போகணுன்னா சில விதிமுறைகள் இருக்குது. அதே மாதிரி அங்கே போகணுன்னா சில செக் போஸ்ட்டுங்களில் சில விதிமுறைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து என்னோட ஏம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம டைரெக்டாக போய் அவங்களுக்கு அந்த உதவியை செய்யணுன்ட்டு என்னோட ஆசை. நமக்கு டைரெக்டாக இப்போதைக்கு போக முடியாது. இப்போ அவங்க வந்து துக்கத்தில் இருக்கிறதுனால கேரள அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொருட்கள் நீங்கள் என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அங்கே போய் என்ன கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கே போய் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு அந்த இதுவை நான் கைவிட்டுடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பொருட்களும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு 10 நாள் இல்லை ஒரு 2 வாரம் வந்து இயல்பு நிலை திரும்பும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த கேரள மக்களுக்கு கேரளாவில் வந்து முண்டக்கை அப்புறம் சூரல்மலை அப்படி என்கின்ற கிராமத்துக்கு கண்டிப்பாக நம்ம சமூக பணிக்களம் மிக விரைவில் இறங்குன்றது உறுதி அளிக்கிற இந்த வீடியோ மூலமாக. நீங்கள் வந்து எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக அவங்களோட உடல்கள் வந்து அவங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் வந்து சேரணும்னு நம்ம கடவுள்கிட்ட எல்லார்ட்டையும் கடவுள்கிட்ட நம்ம கண்டிப்பாக வேண்டிக்கலாம். இது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தான் நான் இதை பற்றியும் என்னால் சமூக வலைத்தளங்களில் பேசவும் முடியல. இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது. யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். என்னடா இது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் செய்வாங்கல்ல நினைக்க வேணாம். எங்கேயுமே கடல் தாண்டி கூட செய்கிறதுக்கு தயாராக இருக்கிற உங்கள் சமூக சேவகி ரோஜா எந்த இடத்துலையுமே எப்பயுமே ஒரு கஷ்டம்னு இருந்தால் அது என்னால் முடியலனாலும் மற்றவங்ககிட்ட கேட்டாது நான் அந்த உதவியை பண்ணிடுவேன். கண்டிப்பாக நம்ம மக்களுங்க தான், அவங்க யார்? நம்மளோட சொந்த பந்தம், நம்ம அக்கா தங்கச்சி அம்மா அண்ணன் தம்பி அப்பா, அது மாதிரி எல்லாரும் ஒரு அன்போடு இருப்போம், அரவணைப்போடு இருப்போம், ஒரு மனிதநேயத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மிக விரைவில் வந்து இதோட பணிகள் கண்டிப்பாக நடக்கும். அதோட பதிவு உங்களுக்கு நான் போடுவேன். மீண்டும் ஒரு அடுத்த பணிகளோடு நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.